இந்த மீனராசியில் உள்ளவர்களுடைய தவறான ஒரு சில செயல்கள் இவர்களை பாதிப்பு அடைய செய்யும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒரு சில பிரச்சனைகள், அதாவது வார்த்தைகளை அள்ளி வீசாதீர்கள். அப்படி செய்தீர்களேயானால் உங்களுக்கு.
மீன ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா?
பட்ட அவஸ்தை இருக்குது பாருங்க. அவங்கள மாதிரி அணு அணுவாக அனுபவிச்சவங்களே கிடையாது.
மீன ராசிக்காரர்கள் தொழிலெல்லாம் தொடங்கலாமா ஐயா?
இவங்க திட்டமிட்டு செய்கிற தொழில் இவங்களோட காசை பிடுங்கி செலவு பண்ண வச்சிடும்.
வணக்கம், கெண்டி சுவாமிநாதன். சித்திரை மாத பலன்களும் குரு பெயர்ச்சியினுடைய பலன்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். மீனராசி, இந்த மீன ராசியிலே ராகு பகவான் இப்பொழுது இருக்கிறார். இந்த மீனராசிக்கு முதல் சுத்து சனியாக சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடமாக குரு பகவான் மாறுகிறார். சூரியனுடைய பார்வையும் இவருக்கு கிடைக்கும். இந்த மீனராசியில் உள்ளவர்களுடைய தவறான ஒரு சில செயல்கள் இவர்களை பாதிப்பு அடைய செய்யும். ரேவதி நட்சத்திரம் குறிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ஒரு சில பிரச்சனைகள், அதாவது வார்த்தைகளை அள்ளி வீசாதீர்கள். கணவன் மனைவிக்குள் சண்டை வருகின்ற பொழுது தயவு செய்து அமைதியாக செல்வதை பின்பற்றுங்கள். மாணவர்கள் உங்களுடைய தாய் தந்தையினுடைய சொற்களை கேட்டு அதன் பிரகாரம் செல்வதற்கு பாருங்கள். எக்காரணத்தை கொண்டும் உங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும் என்று முடிவு செய்யாதீர்கள். வியாபாரிகளுக்கு ஒரு நிதானமான வியாபாரம் நடைபெறும். உங்களுடைய முன்னோருக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் தவறாமல் செய்து வாருங்கள். நீங்களும் திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று கிரிவலம் செல்லுங்கள். அப்படி முடியாதவர்கள் பிரதோஷத்தன்று இல்லை திங்கட்கிழமையன்று மாதத்தில் ஒரு நாள் கிரிவலம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களையும் தரிசனம் செய்து வாருங்கள். அப்படி செய்தீர்களேயானால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரிலே இருக்கக்கூடிய முருகக் கடவுளுக்கு பிரார்த்தனை செய்து, திருச்செந்தூர் முருகனுக்கு இணையான ஒரு முருகன் அப்படின்னு சொன்னா அது திருவிடைக்கழி. இந்த மாதம் மீனராசிக்கு ஒரு உயர்வான மாதமாக அமைவதற்கு பிரார்த்தனை செய்து கொள்ளுகிறோம். தவறாமல் இந்த மாதத்தில் நீங்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லுங்கள்.
அப்படி சென்று வருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பாதைக்கு இது அழைத்து செல்லும். எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இன்புற்றிருக்க பிரார்த்தனை செய்து கொள்ளுகிறோம்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 5 தலைமுறை 50 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசி குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம். பொதுவாகவே ஒரு ராசி பலன் என்பது என்னன்னு கேட்டால், ஒவ்வொரு கிரகங்களும் நகர்வுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ராசியை வந்து 12 பாகங்களாக பிரித்து கொடுக்குறோம். நான் வந்து அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் பார்ப்பேன். அந்த பிண்டத்தில் பார்க்கும்போது இப்போ வந்து சிரசு, முகம், கழுத்து, மார்பகம், மேல் வயிறு கொண்டு வந்துட்டோம். 1 2 3 4 5 6வது இடம் வயிறு பாகம். அப்போ வயிறு பாகத்தில் இருக்குன்னா வயிற்றிலிருந்து அந்த குரு எங்கே இருக்குது, முகத்தில் இருந்து அந்த குரு எங்கே இருக்குது அன்று ஏன்னு கேட்டால், நமக்கு வந்த கிரகங்கள், வந்த ஒரு கிரகம் நம்ம உடலையும் நம்ம உள்ளத்தையும் எப்படி இயக்குன்னு நம்ம ராசி பலன் பார்க்குறோம். அதை நேரடியாக நீங்களே உணர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு இதில் விஷயம் புரியும்.
மீன ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா?
நீங்கள் இந்த இடத்துல இந்த குரு பயிற்சியை மீன ராசிக்காரவங்களுக்கு தான். இதுக்கு வந்து விளக்கம் சொல்ல வேண்டியது என்னென்ன நடக்கணுமோ, எதெல்லாம் நடக்கலை, இவ்வளோ நாள் பட்ட அவஸ்தை இருக்குது பாருங்கள். அவங்கள மாதிரி அணு அணுவாக அனுபவித்தவங்களே கிடையாது இதுக்கு முன்னாடி இருந்த குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு எல்லா காரியங்களும் திடீர் திடீர் திடீர்னு எண்ணியதை விட சிறப்பாக நடக்கும், அருமையாக இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் என்னென்னா, ஏற்கனவே இதுவரையும் நான் ஏன்டா இந்த ராசியில் பிறந்தேன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் அருமையாக நடக்கும். ஆகா சூப்பராக இருக்கேன்னு நினச்சா கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் 3ஆம் இடம் அந்த இடத்துக்கு, அது அந்த ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற முயற்சிகள் வந்து, ஆனாலும் இவங்க திருவிழா வேலை செய்வாங்கம்மா. அந்த ராசி அதிபதி தான் மூணில் போகிறான். இவங்களே கரெக்டாக இதுவரை யாருக்கும் ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க, செய்யலாம் போகலான்னு. ஆனால் இப்போ ஒப்புதல் கொடுப்பாங்க. ஒப்புதல் கொடுக்கலனாலும் நான் உன்னை இதை போட்டுட்டேன், இந்தா நீ பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இயற்கை உதவி செய்யும். அந்த இயற்கைப்படி இவங்க நல்லா இருப்பாங்கம்மா.
மீன ராசிக்காரர்கள் தொழிலாம் தொடங்கலாமா ஐயா?
தொழில் துவங்குவது வந்து ஒரு முயற்சி இல்லைம்மா. ஏற்கனவே திட்டமிட்டது எல்லாமே இப்போ செயல்பட ஆரம்பிக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், தொழில் தொடங்காதவங்களுக்கு தொழில் தொடங்க வச்சிரும். இவங்களோட காசை பிடுங்கி செலவு பண்ண வச்சிரும். ஏன்னு கேட்டால் அதுக்கு 10 கோடி தொழிலுக்குன்னு நீ இத்தனை ராசியில் கேட்டதில் தொழில் பிரச்சனையை கொண்டு வர போகிறது இந்த ராசி தான். இந்த ராசிக்காரவங்களில் அந்த தொழிலுக்குடையது வந்து 3ஆம் இடம். முயற்சி பண்ணால் தானே செயல்பட போகிறோம் அந்த முயற்சி. ஆனால் 8ஆம் இடம், அந்த தொழிலுக்கு 8ஆம் இடம். 8ல் இருக்கும்போது அந்த குரு 8ஆம் அதிபதி அவனே, அந்த தொழிலுக்குடையவன் அவனே, அவனே ராசி அதிபதியாகி 3ல் போயிருக்கிறான்னா இவங்க திட்டமிட்டு செய்கிற தொழில் முயற்சி வெற்றி அடையும், நல்லாயிருக்கும். இதோட ஒரு சின்ன விஷயம்னா, பல பிரபல்யமான நடிகர்கள், பிரபல்யமானவர்கள், அவர்களுக்கு நோய்வாய்ப்படும் பிரச்சனை உண்டு. ஏன்னு கேட்டால் அந்த கும்பராசிக்கு 7வது சூரியன் இல்லையா, அந்த சூரிய சாரத்தில் போக போகுது குரு. அடுத்தது வந்து சந்திரன், அதுக்கு 6வது இடத்துக்கு உடையவன் கும்பத்துக்கு. இவங்கெல்லாம் இந்த கும்பம் மகரத்தில் உள்ள நடிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, சிம்மத்துக்கு உடையவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து எதிர்பாராத விதமாக அவங்களுக்கு பணம் இருந்து அந்த பக்கம் பணம் சுக்கிரனோட வீட்டில் தானே குரு போகிறான், அந்த பணம் பதவியும் சூழ்நிலையும் அவங்களுக்கு உதவி செய்யும். இருந்தாலும் உடல் அளவில் பட வேண்டிய அவஸ்தை அவங்க பட்டே தீருவார்கள். காரணம் என்ன, அந்த குருவும் ராகுவும் அப்படி பரிவர்த்தனை, அந்த குரு வீட்டில் ராகு இருப்பதால் அவர் அதோட ரேஸும் அதை வாங்கி செய்கிறதுனால உள்ள ஹார்ட் அட்டாக்கு இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அவசரப்படக்கூடாது. அதுலேருந்து விடுபட என்ன வழி? அவசரப்பட தியானம் பண்ணணும், அமைதியாக தன்னைத்தான் உணரணும், ஆன்மாவை நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி இருந்தால் அவங்கள அதுலேருந்து தப்பிக்கலாம். இது இந்த குரு பயிற்சி இவங்களுக்கு செய்ய போதுமா.
மீனராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முன்னேற்றமும் வேலை வாய்ப்புகளும் எப்படி இருக்கும் ஐயா?
அதாவது மீன ராசிக்காரவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயே குரு சாரத்தில் தான் வருவான் ஒரு பாகம். அடுத்தது சனீஸ்வரருடைய சாரத்தில் வருவான், அடுத்தது புதனுடைய சாரத்தில் வருவான். இந்த ராசிக்காரர்களுக்கு 4க்கு 7க்கு உடையது சுகம், திருமணம், பார்ட்னர்ஷிப் போட்டு கொண்டு வருது. அவங்களே கோத்துக்குவாங்கம்மா இவங்களை. இந்த ராசிக்காரவங்களை இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, தொழில் தேடி இவங்க அலைய மாட்டாங்க, இவங்களை தொழில் தேடி வந்து இழுத்துட்டு போயிடுவாங்க. இவங்களே கூப்பிட்டு சரிம்மா நீ இந்த இடத்துல இருந்தால் போதும், நான் பார்த்துக்கிற மீதியை அப்படின்னு வச்சுருவாங்க. இந்த வருஷம் அவங்களுக்கு நல்ல தைரியமும் மனோபக்குவமும் உடல்வாகும் எல்லாருக்கும். பக்கத்தில் ராகுவி அந்த இடத்துல இருக்கிற குழந்தை உற்பத்தி எல்லாம் நடக்கும் அந்த ராசிக்காரவங்களுக்கு. இவங்க என்ன தேடிக்கிட்டு இருக்காங்களோ அதெல்லாம் நடக்கும். இதுதான் மீனராசியோடைய சிறப்பு அம்சமா.
இவ்வளோ நேரம் எங்க கூட வந்து எல்லா ராசிக்கான குரு பயிற்சிகளும் சொன்னீங்க. பார்த்தவங்க எல்லாருக்குமே பயன் தந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம் ஐயா. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.